ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சாட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த சாட்சி வந்து யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய் திறந்து வந்து பேரையும் வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த பேரை சொன்ன உடனே வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து அப்படியே நக்கலாக ஒரு சிரிப்பு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவன் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து உளுந்துக்கிட்டு கிடப்பான், இல்லைன்னா வந்து செத்து போய் கிடப்பான். அவனை போய் நம்பிக்கிட்டு வந்து இவங்க வந்து சாட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்களே, அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து பயப்படுறீங்களா? நீங்கள்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க கதிரேசன், அவரெல்லாம் வந்து வரமாட்டார். அவனை வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து பிளானை வந்து பண்ணி அவனை வந்து ஒரு இடத்துல வந்து செட்டில் வந்து பண்ணி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கதிரேசன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளேயும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, தேவசேனா நீ வந்து என்னையா வந்து ஆட்டி படைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற, ஆனால் உன்னை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா கூட வந்து அப்படியே விஜய் ஒரு பக்கம் எதிரி, அதுக்கப்புறம் தேவசேனா மல்லி இவங்க எல்லாருமே வந்து எதிரியாக இருக்காங்க. எதிரிகள் கூட்டம் வந்து அப்படியே வந்து மொத்தமாக வந்து இருக்காங்களே, ஒரு கும்பலாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே எரியுது. ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்து இவனை வந்து உள்ளே வந்து தள்ளிடணும், அவனை வந்து வெளியவே வந்து விடக்கூடாது அப்படின்ற உள் நோக்கத்தோடு வந்து பயங்கரமாக வந்து செயல்பட்டுருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு. இங்கே வந்து எதானா வந்து பண்ணுங்க, என்ன பண்ணாலும் சரி அப்படின்ற பேக்கானாட்டம் வந்து ஒருத்தங்க வந்து முழிச்சிட்ருக்கா. அது வந்து யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சாட்சி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து மனோகர் பேரை வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்குன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருதுங்க நம்ம ரஞ்சிதாக்கு இருந்துட்டு. என்னுடைய அப்பாவே வந்து எனக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவாரா, அவர் மட்டும் சாட்சி சொன்னார், நான் வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து போயிடுவேனே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம், உன் அப்பா வந்து உயிருக்கு வந்து அங்கே வந்து போராடிட்டு இருக்கான், அவனை வந்து வேணும்னே வந்து கார் வந்து பிரேக் டவுன் ஆன காரில் வந்து நீ வந்து அமுச்சு விடும்போது வந்து அப்பா போகாதீங்க, அதை வந்து காரில் வந்து பிரேக் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்ல முடியல. இப்போ வந்து உன்னை வந்து ஜெயிலுக்கு வந்து நீ வந்து போவோன்னு தெரிஞ்சதும் உடனே வந்து என் அப்பா வந்து எனக்காக வந்து சாதகமாக எனக்கு சாதகமாக வந்து நிற்பார், பெத்த பொண்ணோட வந்து அவருக்கு வந்து யார் வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ வந்து அப்படியே வந்து கொஞ்சம் குலவரத்துக்கு வந்து வராங்க. அதெல்லாம் வந்து முடியாது, போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் நீங்கள் எப்படியாச்சும் வந்து சாட்சியை வந்து சொல்லி சொல்லுங்கள், விஜய் வந்து அந்த கொலையை பண்ணல, விஜய் வந்து கொலையை பண்ணது வந்து நீங்கள் யாராச்சும் வந்து கண்ணில் பார்த்தீங்களா? யாருமே வந்து கண்ணில் பார்க்க கிடையாது. முதல்ல என் பொண்ணே வந்து கண்ணில் பார்க்க கிடையாது, அன்னைக்கு வந்து யாருமே வந்து கிடையாது, அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டெத் ரிப்போர்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து கொடுத்தாலுமே வந்து ஆனால் இருந்தாலும் எதிர்த்தரப்பு வக்கீல் ஆறுமுகம் வந்து சும்மா இருப்பாரா? அவரும் வந்து நம்ம தேவசேனா வந்து எப்படி வந்து ரஞ்சிதா வந்து குறுக்கு விசாரணையெல்லாம் வந்து விசாரித்தாங்களோ அதே மாதிரி வந்து குறுக்கு விசாரணையெல்லாம் வந்து விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து எனக்கு வந்து மூளை இல்லை, அப்படி இது அது இல்லை இது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து மூளை இருக்குது, மூளை இருக்குன்றதுனால தான் வந்து நான் வந்து சாட்சி சொல்கிறதுக்காக வந்து வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து சொல்லி சொல்கிறாருங்க. ஓகே, ஆனால் மனோகர் வந்து வந்தால் தானே வந்து அந்த இடத்துல வந்து சாட்சி வந்து சொல்ல முடியும். ஆனால் மனோகரே வந்து வரலன்னா எப்படி வந்து சாட்சி சொல்லுவார்? அந்த இடத்துல வந்து மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேர் வந்து சொல்லி சொன்ன உடனே நம்ம மல்லியை வந்து பார்க்குறாங்க. எங்கே எங்கே மனோகர், எங்கே அரவிந்த் தம்பி மட்டும்தான் வந்து வந்தார், மனோகர் வந்து வரலையே, அப்போ மனோகர் வந்து எங்கேயாச்சும் வந்து வராமல் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. தேவசேனா இருந்துட்டு சாட்சி வந்து எங்ககிட்ட வந்து இருக்குது, அது வந்து அந்த சாட்சி வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேடம் ரஞ்சிதாவுடைய அப்பா தான். ரஞ்சிதாவுடைய அப்பாவே வந்து எங்களுக்கு வந்து சொல்லி சொன்னார், அந்த கொலையை வந்து பண்ணது வந்து விஜய் மாப்பிள்ளை வந்து கிடையாது, அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து சொல்லி சொன்னார். இப்போ அவரை வந்து யாரோ வந்து கடத்தி வச்சுருக்காங்க, ஏதோ வந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தேவசேனா வந்து அந்த கோர்ட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து இன்னொரு வாய்தா வந்து இழுத்தடிக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இன்னொரு வாய்தாலாம் போச்சுன்னா வந்து ரொம்பவே வந்து எங்களுக்கே வந்து டயர்டாயிருங்க. எதுக்காக நீங்கள் வந்து வாய்தா வாய்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னும் இழுத்துக்கிட்டு வந்து இந்த கேஸை வந்து இழுத்துக்கிட்டு வந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. அவ்வளோ டென்ஷன் ஆகுது, அவ்வளோ வந்து என்ன சொல்கிறதுன்னே சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் வந்து எப்போ தான் வந்து வெளியே வருவார், அந்த ராஜேஸ்வரியோட ஆட்டத்தை வந்து எப்போ தான் வந்து முடிப்பாங்க, ரஞ்சிதாவுடைய ஆட்டத்தை வந்து எப்போ தான் வந்து முடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ கூட வந்து அரவிந்த் மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு லவ் வந்து இருக்குது ரஞ்சிதாவுக்கு. அதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ரஞ்சிதா வந்து ஒத்துக்கிட்டு தான் வந்து ஆகணும். அதே மாதிரி நம்ம அரவிந்த் வந்து ஃபுல்லாகவே வந்து நீ வந்து கெட்டவங்க கூட வந்து இல்லாமல் இருந்திருந்தா ரஞ்சிதா கண்டிப்பாக வந்து உன்னை வந்து அரவிந்த் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றிருந்திருப்பார். கண்டிப்பாக நீங்களும் அரவிந்துமே என்னது ரஞ்சிதாவுமே வந்து கண்டிப்பாக அரவிந்தும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒன்றா வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட வந்து தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் வந்து நிறையவே வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து அரவிந்த் கழுத்துக்கு அரவிந்தோட கைக்கு வந்து நீங்கள் வந்து கழுத்தை நீட்டலாம். அப்படி வந்துட்டு நீங்கள் வந்து நீட்டாமல் ஏதாச்சும் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த வந்து பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களோட பெரிய முட்டாள் வந்து வேறு யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய கூமுட்டாளாக வந்து மாறிடுவீங்க. அதுவும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரியோட பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து எல்லாமே எல்லாருக்குமே வந்து தெரியும். நீங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே வந்து சொல்லி சொன்னாலுமே, ஆனால் நல்லவங்களாக வந்து வாழணும் அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து நல்லவராக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். எந்த ஒரு கெடுதலும் வந்து பண்ணாமல், என்ன ஒரு இதுவும் வந்து பண்ணாமல் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து அநியாயத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து அநியாயம் வந்து பண்ணிட்டு திரியிறீங்களே, உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து மனசாட்சின்றது வந்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மனோகர் வந்து கோர்ட்டுக்கு வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்ல தான் வந்து போகிறாரு. என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதெல்லாம் வந்து சத்தியம், நான் வந்து உண்மையை மட்டும்தான் வந்து சொல்லி சொல்கிறேன். என்ன சின்ன வயசுலேருந்தே வந்து மூளை இல்லாதவன், அவர் வந்து ஒரு மண்டை கலண்டவன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிற்போக்கு விஷயங்களாக வந்து பார்த்து என்னை பார்த்து வந்து திணிச்சு திணிச்சிக்கிட்டே வந்து இருந்தாங்க. அதனாலேயே வந்து என்னை வந்து யார் சொன்னாலையும் வந்து நான் எது சொன்னாலையும் வந்து நம்புறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து சொல்ல போகிறது வந்து உண்மை மட்டும்தான். உண்மையை தவிர வந்து வேறு எதுவுமே வந்து எனக்கு வந்து தெரியாது. அங்கே வந்து என்ன நடந்தது, அது வந்து யாருக்கு சாதகமாக வந்து போய் முடியும், யாருக்கு சாதகமாக போய் முடியாது அப்படின்னெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியாது. ஆனால் அங்கே நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகா வந்து அவங்களாக தான் வந்து தவறி மாடி மேலே இருந்து தவறி வந்து கீழே வந்து விழுந்து அவங்க வந்து இறந்தாங்களே தவிர விஜய் மாப்பிள்ளை வந்து அவங்கள வந்து பிடிச்சி தள்ளி விட்டெல்லாம் வந்து ரேணுகா வந்து இறக்க கிடையாது. அவங்கள வந்து கொலை பண்ணல, அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக வந்து நடந்தது. அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து ரேணுகா வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். யாராச்சும் வந்து கட்டின பொண்டாட்டியை வந்து யாராச்சும் வந்து மாடி மேலேருந்து வந்து தள்ளி விட்டுருப்பாங்களா, உங்களுக்கே வந்து தெரியணும்ல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து நிறைய விஷயத்த வந்து எடுத்து சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த கோர்ட்டில் வந்து உண்மையை வந்து ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் வந்து இருக்குது. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன் இவங்க எல்லாருமே கிரிமினல் எல்லாருமே வந்து ஒரு சைடு இருக்கும்போது நல்லவங்க எல்லாம் ஒரு சைடு இருக்காங்க, கிரிமினல் எல்லாம் ஒரு சைடு இருக்காங்க. எப்படா அந்த கேஸை வந்து முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திக்கு திணறி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அந்த அந்த இதில். ஆனால் இதில் வந்து பாவங்க வெண்பாவும் விஜயும் தான் வந்து சென்டரில் வந்து மாட்டிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேராடா உங்களுக்கு இதற்கெல்லாம் வந்து பலியாடு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து முழிச்சிட்டு இருக்காரு. எப்படி தான் வந்து இவங்க வந்து எதுக்காக வந்து வெளியே போனாங்க, எதுக்காக வந்து இப்போ மறுபடியும் வந்து நமக்காக வந்து வாதாடுறாங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் கூட வந்து கெஸ்ஸிங்கே இல்லாமல் நம்ம விஜய் வந்து என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியாமல் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோமே, எனக்காச்சும் ஏதாச்சும் வந்து சொல்லிட்டாச்சும் நீங்கள் வந்து பண்ணாதானே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து முழிச்சிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க விஜய், மறுபடியும் வந்து தேவசேனா வந்து வந்துட்டாங்க, பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.